நம்ம வந்து வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது, வேலை வாங்கும்போது மற்றவங்ககிட்ட வந்து பணிவாக வேலை வாங்கணும். அதாவது கனிவாக வேலை வாங்கணும். அதுதான் திறமை. டென்ஷனாக வேலை வாங்குறது, கோவப்பட்டு வேலை வாங்குறது, அதட்டுறது, அதட்டி வேலை வாங்குறது, அச்சுறுத்தி வேலை வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. வேலைன்னா என்னென்னாக்கா இன்னொருத்தர் கீழே இருந்து வேலையை பார்க்கக்கூடாது. இயற்கை விதிமுறைப்படி நம்ம இன்னொருத்தரோட இன்னொருத்தருக்கு கீழே இருந்து வேலை பார்க்கக்கூடாது. நமக்கு கீழேயும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது. நம்ம அடிமைத்தனம் அப்படின்னா தொழிலில் உள்ள அடிமைத்தனம் என்னக்கா மற்றவங்கள வச்சு நம்ம வேலை வாங்குகிறோம், நம்மளை வந்து யாரோ ஒருத்தர் வேலை வாங்குறாரு, இதுதான் தொழில் அடிமைத்தனம். இது வந்து ஒரு சபி சபிக்கப்பட்ட ஒரு நிலைமை தான். ஆனால் இது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழணும். அப்படி இருக்கும்போது நாம் வந்து மற்றவங்கள வேலை வாங்கும்போது கடந்த காலங்களில் என்ன பண்ணாங்க அப்படின்னா அடித்தாங்க. அடித்து அடித்து வேலை வாங்குவாங்க. அடித்து அடித்து வேலையை சொல்லிக் கொடுப்பாங்க. எது கடந்த காலங்கள்லாம் ரொம்ப முன்னாடிலாம் போனீங்கன்னா நீங்கள் அமெரிக்கர்கள் வந்து கருப்பு கருப்பினத்தவர்களை வந்து ஆப்பிரிக்காவில் உள்ள கருப்பர்களை வந்து கட்டி இழுத்துட்டு வந்தாங்க. கட்டி இழுத்து அடித்து விரட்டி கூட்டு வந்தாங்க. அடிமைகளாக கூட்டு வந்தாங்க. அப்போ அடித்து அடித்து தான் வேலை வாங்குவாங்க. ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அடிப்பாங்க. அப்போ அதுதான் வந்து அதோட மிச்சம் தான் எதுனாக்கா இன்றைக்கி வேலையில் வந்து கோவப்படுறது, அதட்டுறது, திட்டுறது, ம இதெல்லாம் வந்து என்னென்னாக்கா அதோட மிச்சங்கள் தான். அந்த அடிமைத்தனத்தோட மிச்சங்கள் தான். மனிதாபிமானமற்ற அந்த அடிமை அடிமைத்தனத்தின் மிச்சங்கள் தான் இது. அப்போ நம்ம அதிலேருந்து நாம் விடுபடணும். நம்மளை நாம் தூய்மைப்படுத்திக்கணும். நம்ம மனசை தூய்மைப்படுத்திக்கணும். மனிதத்தன்மையை வளர்த்துக்கணும். அப்படின்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னா கனிவாக வேலை வாங்கணும். எந்த ஒரு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோபப்படாமல் இருப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். கோவப்படாமல் இருக்கிறது எப்படி, கோவப்படாமல் எப்படி வேலை வாங்குவது, எல்லா நேரத்திலும் எப்படி கனிவாக நடந்து கொள்வது, அமைதியாக வேலை வாங்குவது, பொறுமையாக வேலை வாங்குவது எப்படி, பதட்டப்படாமல் நிதானமாக எப்படி வேலை வாங்குவது பிறரை, அப்படிங்கிறது தான் நாம் திறமையான ஒரு வேலை ஆளுமை. ஒரு தொழில் ஆளுமைன்னா என்னன்னாக்கா நீங்கள் எவ்வளோ கனிவாக இருக்கிறீங்க உங்களுக்கு கீழே உள்ளவங்ககிட்ட. அப்போ நீங்கள் ஒரு அமைதியை அங்கு பரவ செய்கிறீர்கள். ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குகிறீர்கள். உங்களை சுற்றி ஒரு ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குகிறீர்கள். அதனால் வந்து கோவப்படக்கூடாது. கோவப்படாமல் நீங்கள் வேலை வாங்கணும். அதே நேரத்தில் தயவுதாட்சணை இல்லாமல் கடுமையாகவும் இருக்கணும், அது கண்டிப்பாகவும் இருக்கணும். ஆனால் அதில் அமைதி இருக்கணும், கனிவு இருக்கணும். எல்லோரும் அதை ஏற்றுக்குவாங்க, அதை விரும்புவாங்க. நீங்கள் கனிவாக இருக்கிறங்கிற பேரில் மற்றவங்க மேலே ரொம்ப பரிதாபப்பட்டு ரொம்ப சலுகைகள்லாம் கொடுத்து அவங்கள சோம்பேறி ஆக்கிடக்கூடாது. அப்போது உங்கள் உங்களுக்கு தான் கெட்ட பேர் ஆகிடும், நமக்கு தான் கெட்ட பேர். அதனால் வந்து நமக்கு கீழே உள்ளவங்களை கனிவாக வேலை வாங்கணும். அதே நேரத்தில் தயவுதாட்சணையே பார்க்காம கடுமையாகவும் வேலை வாங்கணும். அவங்க மனம் புண்படுற மாதிரி இருக்கக்கூடாது. பிடிவாதமாக இருக்கணும், கனிவாக இருக்கணும். அதே நேரத்தில் பிடிவாதமாக வேலை வாங்கணும், விடவே கூடாது அப்படின்ற மாதிரி வேலை வாங்கணும். எக்காரணம் கொண்டும் அவரை திட்டுறதோ அதட்டுறதோ இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. இப்போ நம்ம நேர்மையாக நடக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணுன்னா நேர்மையாகவும் இருக்கணும். அது மாதிரி நடைமுறைகள்லாம் பின்பற்றணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் கோவப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க மேலே கோவப்படுறீங்க, உங்களுக்கு கீழே உள்ளவங்ககிட்ட கோவப்படுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உடம்பு உடல் நலன் பாதிக்கப்படும், உங்களுக்கு தான் நோய் வரும், அவ்வளோ ஆபத்து இருக்குது. எனக்கு என்ன நன்மை, நாலு பேர் பாராட்டுவாங்க, நான் கனிவோடு நடந்த நடந்து கொண்டால் அதன் மூலம் எனக்கு என்ன நன்மைன்னா நாலு பேர் பாராட்டுவாங்க, அந்த பாராட்டை வச்சு அந்த பாராட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் போகலாம். எனக்கு நாலு பேர் பாராட்டணுங்கிறக்காக எனக்கு கீழே உள்ளவங்க கிட்ட, எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட நான் கனிவாக நடக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இன்னொரு விஷயம், நீங்கள் கனிவாக நடக்கவில்லை என்றால் நீங்கள் உங்களுக்கு கீழே வேலை பார்ப்பவர்களிடம் வந்து மனிதத்தன்மை இல்லாமல் கோவப்படுகிறீர்கள், திட்டுகிறீர்கள், அதட்டுகிறீர்கள், அச்சுறுத்துகிறீர்கள் என்று வைத்து கொண்டால் உங்களுக்கு நோய் வரும். அதற்கு தண்டனை அதுதான். ஆக நாம் வந்து நமக்கு வேலை நமக்கு முக்கியம்தான், அதுக்காக நம்முடைய உடல் நலத்தை நாம் இழக்கக்கூடாது. நமது உடல் நலன் தான் நமக்கு முக்கியம். அதனால் உடல் நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், நமக்கு வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் நிறையும், உங்களுக்கு கண்டிப்பாக நோய் வந்துடும், நரம்பு மண்டலம் செ பலம் இழக்கும், பலவீனமாயிடும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா, வேலை செய்கிற இடத்துல நீங்கள் உணர்வு வசப்பட்டீங்கன்னாக்கா, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துனீங்கனாக்கா உங்களுக்கு நோய் வரும், உங்களுடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் அன்பு பாசம் எதுவுமே வச்சுக்கூடாது, கோபம் எதுவுமே வச்சுக்கூடாது. வேலையை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். வேறு எந்த நடைமுறையும் நீங்கள் அங்கே இருந்ததுன்னா அது உங்களை வந்து உங்களுக்கு உடல் நலனில் குறைபாடு ஏற்படுத்தும், நோயை உண்டாக்கும். வேலை செய்கிற இடத்துல அன்பு பாசம் கோபம் எதுக்குமே அங்கே இடமே கிடையாது. உங்கள் கோபத்தை உங்கள் வேலையில் தான் காட்ட வேண்டும், வேலைக்காரர்களிடம் அல்ல, உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களிடம் அல்ல. அதனால் வந்து அமைதியாக கூலாக எப்படி வேலை வாங்குறது அதை தெரிஞ்சுக்கணும், அதுதான் திறமை. ஒருத்தர் டாக்டருக்கு படிச்சிருக்காரு, இன்ஜினியருக்கு படிச்சிருக்காருன்னா என்ன அர்த்தம்னா அந்த இன்ஜினியரிங் தொழிலையும் கற்றுக்கணும், அப்புறம் அவர் தனக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட எப்படி வேலை வாங்கணும், கனிவாக எப்படி வேலை வாங்கணும் அதையும் கற்றுக்கணும். அதட்டி வேலை வாங்குறதெல்லாம் கற்றுக்கக்கூடாது. கனிவாக எப்படி வேலை வாங்குவது. உங்களால் கனிவாக வேலை வாங்க முடியவில்லை என்றால் நீங்கள் அந்த வேலையை விட்டு போய்விடுங்கள். நீங்கள் அந்த வேலைக்கு லாய்க்கு இல்லை என்று பொருள். வேறு எந்த வேலையில் நீங்கள் கனிவாக இருக்கிறீர்களோ அந்த வேலையை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். நீங்கள் கனிவாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். ஏனென்றால் அப்பொழுதுதான் உங்கள் உடல் நலன் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் உடல் நலன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் கனிவாக இருக்க வேண்டும் வேலை செய்கிற இடத்தில்.
பொறுமையாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், கோவப்படக்கூடாது, நிதானம் இழக்கக்கூடாது. நிதானம் இழந்தீர்கள் என்றால், பொறுமை இழந்தீர்கள் என்றால், கனிவை இழந்தீர்கள் என்றால் உங்கள் உடல்நலன் நோய் வரும். உங்களுக்கு உடம்புல நோய் வரும், கண்டிப்பாக வரும். பிபி வரும், சுகர் வரும், தலைவலி வரும். அதனால் வே இதை இதை மனசில் வச்சுக்கிட்டாவது நம்ம அமைதியாக இருக்க கற்றுக்கணும். பற்கள்லாம் நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்கன்னா, வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கோவப்பட்டீங்கன்னா சீக்கிரமாக பற்கள்லாம் விழுந்துடும். ஏன்னா கோவப்படும் போது நம்ம பற்களை அடிக்கடி கடிப்போம். கடிக்கும்போது அது இந்த த தாடைகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தி வேறு பற்களின் வேர்களை பாதிக்க பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் பற்கள் விழுந்துடும். அதனால் வந்து நமக்கு தான் கேடு.